Savukku Shankar மீதான இந்த குண்டாஸ் வழக்கு சம்பந்தப்பட்ட கோப்புகளை உயர்நீதிமன்றத்துல ஒப்படைக்க சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதிரடி உத்தரவு. Savukku Shankar பின்னாடி இருந்து அவரை இயக்குவது அண்ணாமலையா? காங்கிரஸோட பரபரப்பு குற்றச்சாட்டு. ஸ்ரீமதி தாயார் சவுக்கு சங்கருக்கு எதிராக ஒரு பரபரப்பு புகாரை கொடுத்திருக்காங்க. மதுரை நீதிமன்றம் சவுக்கு சங்கரோட இந்த ஜாமீன் மனுக்கள் மீதான அதிரடி உத்தரவு. தொடரும் சவுக்கு சங்கரோட வழக்குல இருக்கக்கூடிய சர்ச்சைகள், இதோடைய பின்னணிகள் என்ன, வாங்க பார்க்கலாம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்குல கடந்த மே நான்காம் தேதி தான் Savukku Shankar கைது செய்யப்படுறாரு. மிக முக்கியமா கோயம்புத்தூரை சார்ந்த காவலர்கள் தேனியில போய் இவரை கைது செய்யறாங்க. இவர் கைது செஞ்ச அந்த நாளில இருந்தே இப்ப வரைக்குமே ஒவ்வொரு நாளும் இவருடைய வழக்குல ஒவ்வொரு புதிய சர்ச்சைகள் வந்துட்டு கிளம்பிட்டு தான் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பல்வேறு ஊர்கள்ல இவருக்கு எதிரான பல புகார்கள் வந்துட்டு எழுந்துட்டே வந்தது. இதனால பல வழக்குகள் இவர் மீது பதியப்பட்டுட்டு தான் இருந்தது. மேலும் இவருடைய அலுவலகத்திலும் வாகனத்திலாம் வந்து கஞ்சா இருக்கிறதா சொல்லி இவர் மீது வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா வழக்கும் பதியப்பட்டது. இந்த சூழ்நிலையில தான் பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்ட யூடியூப் சவுக்கு சங்கரை பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில செய்யப்பட்டதாக கூறி குண்டர் சட்டத்தின் கீழே சிறையில் அடைக்க சென்னை மாநகர காவல் ஆணையர் கடந்த பனிரெண்டாம் தேதி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இந்த உத்தரவை ரத்து செஞ்சு தன்னுடைய மகனை விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையோட தான் சவுக்கு சங்கருடைய தாயார் கமலா சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு ஆட்கொணர்வு நீதி பேராண்மை மனுவை தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கை தற்போது வெக்கேஷன் பெஞ்சில் நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் மற்றும் ஜஸ்டிஸ் பாலாஜி அவங்களுடைய அமர்வுல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த வழக்கோடைய அடுத்த ஒரு நிலையா இந்த குண்டா சம்பந்தப்பட்ட வழக்கு கோப்புகளை எல்லாத்தையுமே இன்னைக்கு பிற்பகல் ரெண்டரை மணிக்குள்ள எங்களுக்கு நீங்க ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவை வந்துட்டு நீதிபதிகள் கொடுக்குறாங்க. மேலும் இந்த ஆட்கொணர்வு நீதி பேராண்மை மனு சம்பந்தப்பட்ட வழக்குகளை பத்தின விசாரணைகள் மற்றும் மற்ற கோப்புகள் எல்லாம் ஆறு வாரத்துக்குள்ள எங்களுக்கு வந்துட்டு சென்னை போலீஸ் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவையும் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட உத்தரவுக்கு பின்னாடி சென்னை காவலர்கள் வந்துட்டு அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை எல்லாம் வந்துட்டு கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த குண்டா சட்டம் ரீதியான ஆவணங்களை வந்துட்டு இவங்க கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஆவணங்களை எல்லாம் நாங்க ஆய்வு செஞ்சதுக்கு பிறகு இதற்கான விசாரணை வந்துட்டு நாங்க நாளைக்கு விசாரணை நடத்துறோம் அப்படிங்கிற மாதிரியும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழக்கோட தொடர்ச்சியா முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி Savukku Shankar சில குறிப்பிட்ட இழிவான பல விஷயங்களை வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து பேசிட்டும் பதிவிட்டுட்டு வராரு. இதை விசாரிச்ச நீதிபதிகள் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு உத்தரவை கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்காலத்துல எப்படி நடந்து கொள்வார் என Savukku Shankar ஒரு உத்தரவாத மனு தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவை கொடுக்குறாங்க. அதாவது என்னவெல்லாம் Savukku Shankar செய்ய மாட்டார் அப்படிங்கிறத பட்டியலிட்டு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கறதான் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதிரடியா ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதாவது Savukku Shankar இனிமேட்டெல்லாம் எதெல்லாம் பண்ணுவாரு எதெல்லாம் பண்ண மாட்டார்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட அதிரடியான ஒரு உத்தரவா தற்போது இருக்கு. இந்த வகையில ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் மற்றும் ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உத்தரவின் அடிப்படையில தற்போது ஆஹ் Savukku Shankar மீதான இந்த உத்தரவாத மனுவை வந்துட்டு அவர்கிட்ட வாங்கறதுக்கான விஷயங்கள்ல இப்ப இறங்கிட்டாங்க. இருந்த போதிலும் இந்த குண்டாஸ் வழக்கோட நிலைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நீதிபதிகள் வந்துட்டு எல்லாத்தையுமே ஆய்வுக்கு பிறகு உத்தரவை வந்து கொடுக்க இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தொடர்ந்து சவுக்கு சங்கரோட வழக்கோட பின்னணியிலிருந்து வந்து பார்த்தா இதற்கு முன்னாடி நீதிமன்றங்களையும் மற்றும் நீதிமன்ற பணியாளர்களையும் அவமதித்து சில குறிப்பிட்ட கருத்துக்களை வந்துட்டு Savukku Shankar அவர்கள் பேசியிருந்தாரு. அந்த வழக்குகளை வந்துட்டு தானாக முன் வந்து இப்ப இந்த வழக்கு எடுத்திருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் தான் அப்ப அந்த வழக்கையும் அப்ப வந்து விசாரிச்சாரு. இப்ப அதே மாதிரியான வழக்கு தான் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் இப்ப இந்த குண்டாஸ் வழக்கையும் இப்ப எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இதற்கு முன்னாடி Savukku Shankar எதிராக பல கருத்துக்களை எல்லாம், முக்கியமா நீதிமன்றத்தை அவமதிச்சு பல கருத்துக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய சர்ச்சையா இருந்தது. இப்ப இந்த சூழ்நிலையில மீண்டும் குறிப்பிட்டு பெண் காவலர்களை அவதூறாக பேசிட்டு வரக்கூடிய இந்த மாதிரியான சில சச்சரவுகள் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு எந்த விதமான பிணையும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை தான் இது ஏற்படுத்த போதுங்கிறதா இங்க தெல்ல தெளிவா தெரியக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இப்ப இதோட இவரோடது முடிஞ்சுதான்னு பார்த்தா அடுத்தபடியா காங்கிரஸ் சார்பா இவர் மீது ஒரு பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை வந்து கிளப்புறாங்க. என்ன மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுன்னு பார்த்தா, Savukku Shankar இந்த அளவுக்கு சர்ச்சையான கருத்துக்களை பேசுறதுக்கும் இவர் வந்து மற்ற கட்சிகள் கிட்ட எல்லாம் பணத்தை வாங்கிட்டு யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு, இப்படி இதற்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணமா இவருக்கு பின்னணியில இருக்கக்கூடிய நபர் யாருன்னா அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சார்பா தற்போது ஒரு பரபரப்பான ஒரு புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. Savukku Shankar மற்றும் ஃபெலிக்ஸ் இவங்களுடைய கால் ரெக்கார்ட்ஸை கடந்த ஒரு ஆண்டுகள்ல இருக்கிறத மட்டும் நம்ம வந்து கேட்டோம்னா இவங்களுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன தொடர்பு இருக்கு, இவங்க மீண்டும் எந்தெந்த கட்சிக்கிட்ட எல்லாம் பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி அவதூறு கருத்துக்களை எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு தெல்ல தெளிவா தெரியும். அதனால இவங்க ரெண்டு பேர்த்தோட கால் ரெக்கார்டை செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸை சார்ந்த நிர்வாகிகள் தற்போது ஒரு அதிரடியான ஒரு பரபரப்பான ஒரு புகாரை வந்து கொடுத்திருக்கிறாங்க. சரி, இதோட சவுக்கு சங்கரோட வழக்கு முடிஞ்சுதா? குண்டாஸ் போயிட்டு இருக்கு, அதுக்கப்புறமேட்டு இந்த அவதூறு பேச்சுக்கான இந்த வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப காங்கிரஸ் வந்துட்டு அண்ணாமலைக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இதோட முடிஞ்சுதான்னு பார்த்தா ஸ்ரீமதியோட தாயார் இந்த மாதிரி அந்த பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு Savukku Shankar அவர்கள் இந்த மாதிரி சர்ச்சையான என் மகளோட மரணத்தை இழிவுபடுத்துற விதமா பேசிட்டு இருந்தாரு, அந்த அவதூறு பேச்சுக்கு இவர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நேத்து வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பை கிளப்பக்கூடிய ஒரு புகாரை ஸ்ரீமதி தாயார் அவர்கள் சென்னை காவலர்கள் கிட்ட வந்துட்டு ஒரு புகார் மனுவை வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆல்ரெடி கொடுத்திருக்கக்கூடிய புகார் மனுவே இன்னும் விசாரணை பெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நேரத்துல மீண்டும் ஸ்ரீமதி தாயார் அவர்கள் நேத்து ஒரு புதிய புகாரை, இவர் பணத்தை வாங்கிட்டு அந்த தனியார் பள்ளி நிர்வாகத்திட்ட பணத்தை வாங்கிட்டு தான் இவர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு, இதனால என் மகளோடைய இந்த இறப்பை அவர் கொச்சைப்படுத்திட்டாரு, இழிவுபடுத்தி பேசிட்டாரு அப்படிங்கிற விதத்துல இப்போ ஒரு புகாரை வந்து கொடுத்திருக்கிறாங்க. பாருங்க, தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்ட நாட்கள்ல இருந்து அடுக்கடுக்கா அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளோட எண்ணிக்கை எல்லாமே அதிகரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கு. இவர் வெறும் அவதூறு வழக்குல மட்டும் தான் சிக்கியிருக்காருன்னு பார்த்தா இதற்கு முன்னாடி இவர் அலுவலகத்துல பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கஞ்சாவின் அடிப்படையில் இவர் மீது கஞ்சா வழக்கும் தொடரப்பட்டது. அந்த கஞ்சா வழக்கு மதுரை சிறப்பு நீதிமன்றத்துல வந்து விசாரணைக்கும் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு விசாரணையில ஜூன் ஐந்தாம் தேதி வரைக்கும் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற காவலுக்கு உத்தரவு போட்டிருந்தாங்க. இதன் அடிப்படையில தற்போது அவர் என்ன காரணம் எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை சிறப்பு நீதிமன்றத்துல ஜாமீன் மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதை விசாரிச்சுட்டு பார்த்திருக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் ஜாமீன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க இருபத்தி ஏழாம் தேதி நாங்க விசாரிக்கிறோங்கிற மாதிரி மதுரை நீதிமன்றம் பதில் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி அடுக்கடுக்காக சவுக்கு சங்கர் மீது இந்த அவதூறு வழக்குகளை தொடர்ந்து கஞ்சா வழக்கும் பதியப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தற்போது இந்த குண்டாஸ் வழக்கோட நிலைத்தன்மை என்ன அப்படிங்கறத விசாரிக்கிறதுக்கு தான் உயர்நீதிமன்றம் இந்த கோப்புகளை எல்லாம் ஆய்வு செஞ்ச பிறகு நாளைக்கு இந்த குண்டாஸ் வழக்கின் மீதான நிலைத்தன்மை என்ன அப்படிங்கறத தன்னுடைய உத்தரவுகள்ல சொல்ல இருக்கிறாங்க. சவுக்கு சங்கருடைய வழக்கு ஆரம்பிக்கப்பட்ட நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்டு வந்தாலுமே கூட மிக முக்கியமா பெலிக்ஸ் மற்றும் சவுக்கு சங்கர் இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு அந்த கொடுத்திருக்கக்கூடிய அந்த இன்டர்வியூல இருந்து தான் இந்த சர்ச்சையான கருத்துக்கள் வந்துட்டு அதிகமா சமூக வலைதளங்கள்ல பரப்பப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில தான் இவரை கைதும் செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த சர்ச்சையான இந்த வழக்குக்கு அப்புறம் அந்த வீடியோ வந்து பிரைவேட்டும் பண்ணிட்டாங்க. பெலிக்ஸ் அவர்கள் கூட இடையில நாங்க வெளியிட்டது தவறுதான், அவருடைய கருத்துக்கும் எங்களுடைய இந்த யூடியூப் சேனலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன்னிப்பையும் கேட்டாங்க. அப்படியே கேட்டிருந்தாலும் கூட ஃபெலிக்ஸ் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு காவலர்கள் வந்துட்டு ஃபெலிக்ஸோட இடத்துல போயிட்டு சர்ச் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் சவுக்கு சங்கரோட இடங்கள்லயும் பல்வேறு வகையான ஆராய்ச்சியில எல்லாம் காவலர்கள் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இப்படி எது எப்படி நடந்தாலுமே சவுக்கு சங்கரின் மீது வழக்குகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்ச வண்ணமா தான் இப்பவும் தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. மிக முக்கியமா பார்க்கும்போது சென்னை, திருச்சி, சேலம் மற்றும் கோயம்புத்தூர் இந்த பகுதிகளில் இருந்து தான் இவருக்கு எதிரான வழக்குகள் வந்துட்டு அதிகமாக பதியப்பட்டுட்டு வருது. இவருக்கு எதிராக பல வழக்குகள் பதியப்பட்டுட்டு இருந்தாலும் இவருக்கு எதிரான பல எதிர்கருத்துக்கள் தான் வந்துட்டு சமுதாயத்தில் அதிகமாக ஒழிச்சிட்டு இருக்கு. இருந்தாலுமே சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவிச்சு சில குறிப்பிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு சப்போர்ட் பண்ற விதமாகவும் பேசுறாங்க. அதுல மிக முக்கியமாக பார்க்கும்பொழுது சீமான் அவர்கள் ஆல்ரெடி ஐபிசியில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செக்ஷன்லயே இவர் வந்து போட்டிருக்கலாம், இவர் மீது எதுக்கு குண்டாஸ் வழக்குகள் போடுறீங்க, இது வந்து ஆளும் கட்சியோடைய ஒரு சூழ்ச்சியா அப்படிங்கிற விதத்திலையும் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இவருக்கு சார்பா இந்த மாதிரி எல்லாம் ஆளும் கட்சியோடைய இதாலதான் இவர் மீது குண்டாஸ் வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களையும் ஆதரவா தெரிவிக்கிறாங்க. ஆனாலுமே கூட பெண் காவலர்களை குறித்தும் இதை தொடர்ந்து இதற்கு முன்னாடி நீதிமன்றத்துல பணி செய்யக்கூடிய பெண்களை குறித்தும் நீதிமன்ற துறையை குறித்துமே மறுபடியும் இன்னும் சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களை முக்கியமான சில குறிப்பிட்ட நபர்கள் மீது இவர் தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வர்றதை தன்னுடைய கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிட்டு வராரு. இருந்தாலுமே முழுக்க முழுக்க கருத்து சுதந்திரத்துக்கெல்லாம் எதிராக ஒருத்தவங்களை பத்தின ஒரு தவறான ஒரு விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல பேசி அதன் மூலமாக ஃபெமிலியர் ஆகணும்னு நினைக்கக்கூடிய இவருடைய இந்த மோசமான கீழ்த்தரமான இந்த செயல்பாடின் காரணமாக தான் தற்போது இவரால வெளியிலேயே வர முடியாத சில குறிப்பிட்ட முக்கிய வழக்குகள்ல சிக்கி இப்ப வரைக்குமே சிறை காவல்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிறாரு. இவர் மீது பதியப்பட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வழக்குகளையும் ஒட்டுக்கா எடுத்து விசாரிக்க போறாங்களா? மேலும் கஞ்சா வழக்குங்கிறது தனியா தான் நடக்க போகுது, அவதூறு வழக்குங்கிறது எல்லாத்தையுமே ஒட்டுக்கா இது பண்ணி இவருக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரிவுகளின் அடிப்படையில எத்தனை வருஷம் தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நீதிமன்ற உத்தரவுகளின் பேர்ல தான் நம்ம பார்க்க போறோம்.
இதற்கு முன்னாடி ரெண்டு முறைக்கு மேல அவர் சிறைச்சாலைக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாலும் கூட இந்த முறை இவர் சிக்கி இருக்கக்கூடிய இந்த வழக்குகள்ல குண்டாஸ் வழக்கும் சேர்த்து பதியப்பட்டிருக்கிறதால உயர்நீதிமன்றத்தோட அடுத்த கட்ட உத்தரவின் அடிப்படையில தான் இவர் என்ன ஆக போறாரு அப்படிங்கிறதே தெரிய போகுது. இவருடைய தாயார் இந்த குண்டாஸ் வழக்குக்கு எதிராக தான் தற்பொழுது உயர்நீதிமன்ற நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதோடைய நிலைத்தன்மை என்னங்கிறது நாளைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொல்வதின் அடிப்படையில தான் இந்த வழக்கோட மூ அடுத்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரிய போகுது. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் தற்போது இந்த நீதிமன்ற காவல் அப்படிங்கறது அதிகப்படியா எதிர்ந்தாலுமே கூட இவர் மீது இவர் தொடர்ந்து பொய்களை பேசிட்டே வரதாலதான் இவர் மீதான குற்றச்சாட்டுகளும் அதிகரிச்சுட்டே வருது. அதற்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்ல போனா கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சியில இவர் மீது பதியப்படக்கூடிய வழக்குக்கு கூட்டிட்டு வரும்போது பெண் காவலர்களால இவர் கூட்டிட்டு வரப்படுறாரு. அப்ப கூட்டிட்டு வரும்போது நீதிபதி கிட்ட போய் என்ன சொல்றாருன்னா, பெண் காவலர்கள் என் கையை உடைச்சிட்டாங்க, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து என் கையை உடைச்சிட்டாங்க, அதை வீடியோ எடுத்து இன்னொருத்தருக்கு அனுப்பிட்டாருங்கிற வகையில எல்லாம் ஒரு பொய்யான சில குற்றச்சாட்டுகளை வந்துட்டு காவலர்களுக்கு எதிராக வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனா காவலர்கள் இதை வன்மையாக மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு நாள் திருச்சி போலீஸ் கிட்ட இவர் கஸ்டடி போறாரு. அடுத்த நாள் வந்து நான் பேசினதெல்லாம் தப்பு, நான் வந்துட்டு பொய்யா சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்பட்டமா மன்னிப்பும் கேட்கிறாரு. இப்படி தொடர்ந்து ஏதாவது ஒரு சச்சரவுகளை வந்துட்டு இவரு நாள்தோறும் தன்னுடைய விசாரணையில வந்துட்டு ஏற்படுத்திட்டு தான் இருந்தாரு. அதே மாதிரி கோயம்புத்தூர் சிறைச்சாலையில என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, என்னை வந்து சிறைச்சாலையை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரியான சில கோரிக்கைகளையும் வந்துட்டு திருச்சியில நீதிபதி கிட்ட வந்துட்டு கேட்டிருந்தாரு. மேலும் என்ன வந்துட்டு இந்த மென்டல் பிளாக் அப்படின்னு சொல்லப்படுகிற மனநலம் பாதிக்கப்பட்ட கைதிகளோட என்ன அங்க அடைச்சு வச்சிருக்கிறாங்க, அது எனக்கு ரொம்ப பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குது, எனக்கு அங்கிருந்து மாத்தி விடுங்க அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையும் திருச்சி நீதிமன்ற நீதிபதி கிட்ட கோரிக்கை விடுச்சிருந்தாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையில அவரை நார்மல் பிளாக் மாத்துறதுக்கு அந்த நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா உத்தரவிட்டிருந்தாங்க. இப்படி இவருடைய வழக்கோட ஆரம்ப நிலையிலிருந்து இப்ப வரைக்குமே ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சர்ச்சைகள் வந்துட்டு புதுசா கிளம்பிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இவருடைய குண்டாஸ் வழக்கை தற்போது ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களே எடுத்து நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில பார்க்கும் பொழுது நாளைக்கு இந்த வழக்குகளை எல்லாம் விசாரிச்சுட்டு அவர் சொல்லக்கூடிய இந்த உத்தரவின் அடிப்படையில தான் Savukku Shankar என்ன ஆக போறாரு, அவர் மீது இருக்கக்கூடிய இந்த குண்டாஸ் வழக்கு தொடருமா இல்ல எடுக்கப்படுமா, இவரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களாங்கிற பல முக்கியமான தகவல்கள் வந்துட்டு நமக்கு கிடைக்க இருக்கு. அதை பொறுத்திருந்துதான் பார்க்க போறோம். சவுக்கு சங்கருடைய இந்த சர்ச்சையான வழக்கு முடிவுக்கு வருமா இல்ல தொடருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரை பற்றிய சில முக்கியமான வழக்குகளை பத்தியும் அவருடைய இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பின்னணிகளை பத்தியும் பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.